வணக்கம். அமெரிக்க செனட்டரான லின்சி கிராம் ட்ரம்பின் மிக நெருக்கமான நபர்களில் ஒருவராவார். அவர் இப்போது ஒரு எச்சரிக்கை விடுத்துள்ளார் இந்தியாவிற்கு. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளான இந்தியா, சீனா மற்றும் பிரேசிலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ட்ரம்ப் தயாராகி கொண்டிருக்கிறார் என்று கூறியுள்ளார் அவர். ஃபாக்ஸ் நியூஸிற்கு கொடுத்த ஒரு பேட்டியில்தான் இந்த விஷயங்களை சொல்லியுள்ளார் அவர். அதாவது, ட்ரம்ப் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு எதிராக நூறு சதவிகித வரி விதிக்கும் வகையில் ஒரு திட்டத்தை தயாரித்துள்ளார். குறிப்பாக இந்தியா, பிரேசில் மற்றும் சீனா என்று அவர் பெயர் சொல்லியும் கூறியுள்ளார். அவரின் அந்த அறிக்கை இவ்வாறு உள்ளது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் இந்தியா, சீனா மற்றும் பிரேசிலுக்கு எதிராக ட்ரம்ப் வரி விதிக்கப் போகிறார். அதற்கான காரணம் என்னவென்றால், தற்போது ரஷ்யாவிடமிருந்து எண்பது சதவிகிதம் கச்சா எண்ணெய் வாங்குவது இந்த மூன்று நாடுகள்தான். அதன் மூலம் உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போருக்கு நிதி வழங்குவது இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் தான் என்று அமெரிக்க செனட்டர் சொல்லி வைத்துள்ளார். நீங்கள் அதிபர் ட்ரம்புக்கு எதிராக விளையாடினீர்கள் அல்லது அதிபர் ட்ரம்பை ஆபத்தில் சிக்க வைக்க முயற்சித்தீர்கள். அவ்வாறு நீங்கள் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டீர்கள். உங்கள் பொருளாதாரம் சீர்குலைய போகிறது. நாங்கள், அதாவது அமெரிக்கா, உக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுக்க போகிறோம். அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி உக்ரைன் புட்டினுக்கு எதிராக போர் செய்யும். அண்டை நாடுகளை பலத்தால் கைப்பற்றி சோவியத் பேரரசை மீண்டும் கட்டியெழுப்பும் முயற்சியில்தான் விளாடிமிர் புட்டின் இருக்கிறார் என்று செனட்டர் குற்றம் சாட்டுகிறார். புட்டின் தமக்கு சொந்தமில்லாத நாடுகளை திரும்ப பெற முயற்சிக்கிறார். ரஷ்ய தலைவர் பன்னாட்டு ஒப்பந்தங்களை வெளிப்படையாக புறக்கணிக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் நடுப்பகுதியில் பாதுகாப்பு உத்தரவாதங்களுக்கு பதிலாக ஆயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்களை உக்ரைன் கைவிட்டதை பற்றியும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அது ரஷ்யாவின் இறையாண்மையை உக்ரைன் மதிப்பதால் தான் என்றும் அதற்கான உறுதிப்பாட்டை அவர்கள் காட்டியதாகவும் அவர் கூறியுள்ளார். புட்டின் அந்த வாக்குறுதிகளை எல்லாம் உடைத்து விட்டார் என்றும் உக்ரைனை உண்மையில் புட்டின் ஏமாற்றிவிட்டார் என்றும் அவர் சொல்கிறார். இந்த விஷயத்தில் அவர் சொல்வதில் ஓரளவிற்கு உண்மை உள்ளது. சோவியத் யூனியன் பிரிந்த காலத்தில் உக்ரைனிடம் ஆயிரக்கணக்கான அணு ஆயுதங்கள் இருந்தன என்பது உண்மைதான். அப்போது அதில் ஒவ்வொரு நாடுகளுக்கும் பங்கு இருந்தது. அன்று சோவியத் யூனியனில் ரஷ்யாவுக்கு அடுத்தபடியாக அதிக பங்கு கிடைத்தது உக்ரைனுக்குத்தான். அவ்வாறு உக்ரைனின் கையில் அணு ஆயுதங்கள் இருப்பது எல்லா மனிதர்களுக்கும் எல்லா நாடுகளுக்கும் ஒரு அச்சுறுத்தலாக இருந்ததால் அமெரிக்காவும் ரஷ்யாவும் சேர்ந்து உக்ரைன் மீது அழுத்தம் கொடுத்து அந்த அணு ஆயுதங்களை மொத்தமாக அழித்து விட்டார்கள். அதற்கு பதிலாக உக்ரைனின் பாதுகாப்பிற்கு எல்லா வகையிலும் அமெரிக்காவும் ரஷ்யாவும் உறுதியளித்தன. ஆனால் ரஷ்யா பின்னர் அதிலிருந்து விலகியது என்பது அனைவருக்கும் தெரியும். அதற்கு காரணம் அமெரிக்கா தான். ஏனென்றால் உக்ரைன் நடுநிலைமையாக இருப்பதற்கு பதிலாக ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவுடன் அதிகம் நெருக்கமாகி நேட்டோவில் உறுப்பினராக முயற்சித்ததால் தான் பின்னர் ரஷ்யா அதிலிருந்து மாறியது. இன்று இந்த போர் ஏற்பட்டதற்கு காரணம் உக்ரைனும் அமெரிக்காவும் தான். ஏனென்றால் நேட்டோவிற்கு பொருத்தமில்லாத ஒரு காலத்தில் நேட்டோ உறுப்பினராக முயற்சித்ததால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தான் இப்போதும் நடந்து கொண்டிருக்கின்றன.
ரஷ்யாவுடன் நல்ல உறவில் இருந்த ஒரு நாடுதான் உக்ரைன். அந்த நேரத்தில் அரசியல் முறைமையையும் ஆட்சியையும் உடைத்து அதிபர் வரை நாடு விட்டு ஓட வேண்டியதாயிற்று. பின்னர் அமெரிக்காவும் மேற்கு நாடுகளும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு ஆட்சியும் அதிபரும் தான் இப்போது உக்ரைனில் இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் இயல்பாகவே ரஷ்யாவிற்கு எதிராக இருப்பார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். அதனால் தான் இந்த போர் ஏற்பட்டது. இப்போது ட்ரம்பிற்கு மிக நெருக்கமாக நிற்கும் ஒரு நபரே இந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறார். ரஷ்யா போர் செய்வது இந்தியா, சீனா மற்றும் பிரேசிலின் பணத்தில் தான். ரஷ்யாவின் நிதி, அதாவது இவர்கள்தான் நிதி ரஷ்யாவிற்கு கொடுக்கிறார்கள். அந்த நிதியை பயன்படுத்தித்தான் ரஷ்யா உக்ரைனுக்கு எதிராகவும் கொள்கை அளவில் அமெரிக்காவிற்கு எதிராகவும் போர் செய்கிறது. அதனால் ரஷ்ய எண்ணெய் வாங்கும் இந்த மூன்று நாடுகளின் மீதும் தடை விதிக்கப்படும் என்ற ஒரு அச்சுறுத்தலை விடுக்கிறார்கள் அவர்கள். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை நாம் அமெரிக்காவின் இதுபோன்ற அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளத்தான் வேண்டுமே தவிர வளைந்து கொடுக்க முடியாது. வளைந்து கொடுத்து விட்டால் நமது நிலைநிற்பு என்றும் பிரச்சனையாகிவிடும். ஏனென்றால் ஈரானிடமிருந்து நாம் எண்ணெய் வாங்கிக் கொண்டிருந்தோம், ஈரானுக்கு தடை விதித்தார்கள். வெனிசுலாவிடமிருந்து எண்ணெய் வாங்கிக் கொண்டிருந்தோம், அந்த நாட்டிற்கு தடை விதித்தார்கள். இப்போது ரஷ்யாவிடமிருந்து வாங்குகிறோம், ரஷ்யாவிற்கு தடை விடுத்துவிட்டு நாம் எண்ணெய் வாங்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். இது சாத்தியமே இல்லாத ஒன்றாகும். நமது நாட்டின் இருப்புத்தான் நமக்கு முக்கியமாகும். இப்போது அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு உதவி செய்யவில்லையா என்ன? பாகிஸ்தானின் கையில் உள்ள எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை திரும்ப வாங்கவில்லையே இன்னும் அமெரிக்கா. இப்போதும் அது பாகிஸ்தானிடம்தான் உள்ளதல்லவா? பாகிஸ்தானுக்கு நிதி கொடுக்கிறதல்லவா அமெரிக்கா? ஐஎம்எஃப்பில் இருந்து நிதி கிடைக்கிறதல்லவா பாகிஸ்தானுக்கு? அப்படியாகும்போது இந்தியாவின் எதிரி நாடுகளுடன் அமெரிக்கா ஒத்துழைக்கிறதல்லவா? அமெரிக்காவிற்கு அவர்களுக்கு வேண்டிய நாடுகளுக்கு வேண்டியதை செய்யலாம், நட்பாக இருக்கலாம். அப்படியானால் எங்களுக்கு பிடித்ததை நாங்கள் செய்வோம் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்துள்ளது பாரதம். இப்போது பாரதம் இதுவரை அமெரிக்க அழுத்தங்களுக்கு வளைந்து கொடுக்காமல் இருப்பதே அதை தெளிவுபடுத்துகிறது. அதனால்தான் இந்த அமெரிக்க செனட்டர்களுக்கு இவ்வளவு கோபம். இந்தியா வளைந்து கொடுக்கவில்லை என்பதுதான் அவர்களின் கோபமாகும். அவர்கள் உலகில் சுமார் முன்னூறு கோடி மக்களுக்கு எதிராக தடை விதிக்க முயற்சிக்கிறார்கள். இந்தியா, சீனா மற்றும் ரஷ்யாவின் மக்கள் தொகையை சேர்த்தால் முன்னூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் உள்ளனர். அந்த முன்னூறு கோடி மக்கள் மீது அவர்கள் நூறு சதவிகித வரி விதித்து செய்ய முடிந்ததை செய்யட்டும். ஏனென்றால் இத்தகைய நெருக்கடிகள் வரும்போதுதான் புதிய புதிய தீர்வுகளும் ஏற்படும். அதனால் இந்த நெருக்கடிகளை எல்லாம் இந்தியாவின் முன்னேற்றத்திற்கான ஒரு படியாகத்தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இப்போது சீனா நமக்கு அரிய மண் கனிமங்கள் கொடுக்காது என்று சொன்னால் சரி போகட்டும், வேறெங்கிருந்து கிடைக்கும் என்று பார்த்து நாமும் முடிவெடுப்போம். அதைத் தொடர்ந்து புதிய முயற்சிகளை செய்வோம். அவ்வாறு சீனா இந்தியாவிற்கு வழங்கும் அளவை குறைத்த போது நாம் இந்தியாவிலேயே அதிகமான இருப்புகளை கண்டுபிடிக்கிறோம். அதை தோண்டி எடுக்கும் வழிகளை பற்றி சிந்திக்கிறோம். அதிகமான நாடுகளிடமிருந்து ரேர் எர்த் எலிமெண்ட்ஸை வாங்குவது குறித்து பேச்சுவார்த்தைகளும் நடந்து வருகின்றன. அப்படி ஒரு சூழ்நிலையில் நாம் வந்ததற்கு காரணம் சீனாதான். சீனா அதை கொடுக்காத போதுதான் நாம் வேறு வழிகளை கண்டுபிடிக்க வேண்டியதாயிற்று.
கிரையோஜெனிக் தொழில்நுட்பத்தை அமெரிக்காவும் அதோடு ரஷ்யாவும் கூட நமக்கு மறுத்த போது நாம் அதை உருவாக்கி எடுத்தோம் சொந்தமாக. அணு ஆயுதம் தயாரிக்கும் தொழில்நுட்பத்தை யாரும் நமக்கு கொடுக்காத போது நாம் அதை சொந்தமாக உருவாக்கி எடுத்தோம். விண்வெளி தொழில்நுட்பம் பலவற்றை நாம் சொந்தமாகவே உருவாக்கியுள்ளோம். அப்படி ஒவ்வொன்றும் நமக்கு மறுக்கப்படும் போது நாம் அவற்றை சொந்தமாகவே உருவாக்குகிறோம். இப்போதும் அதேதான் நடக்கப் போகிறது. அதாவது இப்போது அமெரிக்கா தடை விதித்தால் அதற்கான தைரியம் அவர்களுக்கு இருந்தால் இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் மீது தடை விதிக்கட்டும். அதற்கான துணிச்சல் அவர்களுக்கு இருப்பதாக தெரியவில்லை. அது இருந்தால் அவர்கள் தடை விதித்தால் அதை எப்படி சமாளிப்போம் என்பதை நாம் ஆராய்வோம். புதிய வழிகள், புதிய தீர்வுகளை நாம் கண்டுபிடிப்போம். அப்படித்தான் உலகில் பெரிய பெரிய சக்திகள் உருவாகின்றன. அதனால் இத்தகைய அச்சுறுத்தல்களுக்கு முன்னால் இந்தியா வளைந்து கொடுக்கும் என்று தோன்றவில்லை. இந்தியாவை பொறுத்தவரை நாட்டின் நலன்தான் முக்கியமாகும். ரஷ்யா உக்ரைன் போர் அல்லது அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவிற்கு இடையிலான பிரச்சனை அவர்களுடையதாகும். அவர்கள் திமிரால் நடத்தும் சண்டைகள், மோதல்களுக்காக இந்தியா சொந்த நலன் எதையும் விட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை, விட்டுக் கொடுக்க போவதும் இல்லை. அவர்கள் இதுபோல் செய்து செய்து உண்மையில் இந்தியா உலகின் மிகப்பெரிய சக்தியாக வளர்வதற்கு வழிவகுக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாகும். ஜெய்ஹிந்த்.